வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் நீத்தார் பெருமையின் ஆறாவது குறளை சிந்திக்க உள்ளோம். இந்த ஆறாவது குறள் என்ன தெரியுமா? செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஒரே சொல்லை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு வார்த்தை விளையாட்டு விளையாடி இருக்கிறார் திருவள்ளுவர். இங்கே அவர் பெரியர் என்று சொன்னது யாரை, சிறியர் என்று சொன்னது யாரை? செல்வத்தால் பெரியரையா, கல்வியால் உயர்ந்தவர்களையா, அல்லது எல்லா வகையாலும் அரசன் போல் சிறப்பு பெற்றவர்களையா? இவர்களெல்லாம் பெரியர் என்ற வார்த்தையில் அடங்குவார்களா? செயற்கு அரிய செய்வார் பெரியர். செயற்கு அரிய செய்தல் என்றால் என்ன? செய்தற்கு உரியனவற்றை செய்தல் தான் செயற்கரிய செய்தல். செய்தனவற்றுக்கு உரிய செயல்களுள் அரிய செயல்களை செய்பவர்கள் பெரியர். அரிய செயல்கள் என்றால் என்ன? ஒரு பாம்பை கையில் பிடித்து ஆட்டுவது அரிய செயலாகுமா? அல்லது நீரின் மேல் நடத்தல் அரிய செயலாகுமா? இவையெல்லாம் அரிய செயல்கள் அல்ல, இவையெல்லாம் வித்தைகள். அரிய செயல் என்பது மனம் போன போக்கில் இல்லாமல் மனத்தை அடக்கி உரன் என்னும் தோட்டியால் ஓரைந்தையும் காத்து அவ்வாறு துறவு நிலையில் நிற்பவர்கள் செயற்கு அரிய செய்கின்ற பெரியவர்கள். சிறியவர்கள் என்றால் யார்? மனம் போன போக்கில் பொறி வழி சென்று ஐம்புலன்களின் வழி சென்று இன்ப துன்பங்களை அனுபவித்தவர்கள், தூய்த்தவர்கள் சிறியர். இந்த சிறியர்களால் என்ன பெரிய செயல்களை, அரிய செயல்களை நிகழ்த்த முடியாது. அவர்கள் எளிய செயல்களையே செய்வார்கள். ஆனால் துறவியர் இந்த எளிய செயல்களை செய்யாது அரிய செயல்களை, மற்றவர்களால் செய்ய முடியாத செயல்களை, புறப்பற்றுகளையும் அகப்பற்றுகளையும் நீக்குவது என்பது கடினமான ஒன்று. அதை செய்து துறவு நிலையில் நிற்பவர்கள் அவர்கள்தான் பெரியவர்கள். அவர்கள்தான் எல்லா பணுவல்களிலும் சிறப்பித்து கூறப்படுகின்றார்கள் என்கின்றார் திருவள்ளுவர். இனி நாம் இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.